கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த படம் நடிச்சு தொலைச்சிட்டேன் அப்படின்னு புலம்பக்கூடிய நம்ம தமிழ் ஹீரோயின்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதுலயும் நயன்தாராலாம் இந்த படம் பண்ணிருக்கவே கூடாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது யாஷிகா ஆனந்த். யாஷிகா ஆனந்த் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஒரே ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. பட் சோஷியல் மீடியா வேற, சினிமா வேற அப்படின்றத இப்போ அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அவங்க போடக்கூடிய போட்டோஸ்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியும் என்ன மாதிரி மைண்ட் செட் உள்ள பொண்ணு அப்படின்னு. பட் சோஷியல் மீடியால அந்த மாதிரி போட்டோஸை போட்டு சினிமாவுல பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் யாஷிகாவோட தோல்வி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கும். அவங்க போடக்கூடிய போட்டோஸ் மூலமா தான் விஜய் டிவியோட ரியாலிட்டி ஷோஸ், பிக் பாஸ்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா அங்கங்க படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு மிகப்பெரிய பிளாப் படமான இருட்டு அறையில் முரட்டு குத்து படம் பண்ணாங்க. அந்த படத்துல இவங்க என்ன மாதிரி கேரக்டர் பண்ணிருப்பாங்க, இவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நமக்கு தெரியும். இது மூலமா யாஷிகா ஆனந்த் அப்படின்னா இப்படி நடிக்கக்கூடிய பொண்ணு தான், இப்படிப்பட்ட பொண்ணு தான் அப்படின்னு அவங்களுக்கு எந்த ஒரு நல்ல கதையும் கடைசி வரைக்கும் போகவே இல்லை. சினிமால வளரணும் அப்படின்னா கவர்ச்சி மட்டும் தேவையில்லை, நல்ல கதைகள் தேவை. சோ சோசியல் மீடியால கொஞ்சம் குஜால்ஸா போட்டோ போட்டு சினிமாக்குள்ள வந்துடலாம் நினைச்சீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உள்ளவே விட மாட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நஸ்ரியா. நஸ்ரியா இந்த லிஸ்ட்ல வருவாங்க அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. அவங்க இன்னைக்கு படங்கள் பண்ணாட்டாலும் என்னைக்குமே அவங்க நம்ம எல்லாருக்குமே கனவு கண்ணி தான். பட் இருந்தாலும் தமிழ் சினிமால அவங்க எங்கேயோ போக வேண்டிய நடிகை. பட் அவங்களோட மார்க்கெட் மொத்தமா காலியாயிடுச்சு. இப்போ அவங்க நடிகர் ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா தமிழ்ல அவங்க தனுஷ்க்கு ஜோடியா நையாண்டி அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவங்களோட கெரியர் மொத்தமா போச்சு. இந்த படத்துல ஹீரோயினுக்கு உண்டான எந்த வேலையும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. இந்த படத்துல அவங்க காமெடி கேரக்டர் பண்றாங்களா இல்ல ஒரு ஹீரோயின் ரோல் பண்றாங்களானே தெரியாத அளவுக்கு தான் இந்த படமே இருந்துச்சு. இந்த படத்துல நஸ்ரியா கமிட் ஆகல அப்படின்னா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். இன்னைக்கு வர சினிமால இவங்க நடிச்சிட்டு இருந்தாலும் இவங்களோட மார்க்கெட் மொத்தமா குறைஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க கெரியர்ல பண்ண சில தப்பான செலெக்ஷன் தான் இதுக்கு காரணம். அதுவும் முக்கியமா பார்த்தேன் ரசித்தேன் அப்படின்ற படத்துல நடிச்சதுதான் இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. இதை இவங்களே நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. முதன் முதலா வில்லி கேரக்டர் பண்ணது இந்த படத்துல தான். பட் இவங்க பண்ண இந்த வில்லி கேரக்டர் ஃபியூச்சர்ல இவங்களுக்கே மிகப்பெரிய ஆப்பா வந்து முடியும் அப்படின்னு அப்போ அவங்களுக்கே தெரியாது. சிம்ரன் இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து சேரவே இல்லை. வில்லி கேரக்டர்ல பார்த்துட்டு சிம்ரனை எந்த ஒரு ஹீரோ கூடயும் பேர் பண்ண முடியாம அப்படியே மார்க்கெட்டையும் இழந்து போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. நயன்தாரா இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்கலாம், மறுபடியும் சினிமாக்குள்ள வந்தாலும் நிறைய கோடி சம்பளம் வாங்கலாம், எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு நயன்தாராக்கு நீங்க என்னதான் மவுஸ் கொடுத்து சொன்னாலும் நயன்தாராவோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸை யாருமே ஃபேஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. சூர்யா மற்றும் அசின் நடிச்ச கஜினி படத்துல ஒரு செகண்ட் ஹீரோயினா நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. இதுல செகண்ட் ஹீரோயின்லாம் சொல்ல முடியாது, ஒரு சைட் கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்களுக்கு முக்கியமான கேரக்டர் படத்துல இருக்கு. அசினை விட ஒரு ஹீரோயினா ஒரு முக்கியத்துவம் உங்களுக்கு தான் மேடம் படத்துல இருக்கு. நீங்க மட்டும் வந்து நடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா படத்துக்கு ரொம்ப தேவையானதா இருக்கும். அசின் இந்த படத்துல இறந்து போயிருவாங்க, ஒரு ஹீரோயினா இந்த படத்தையே தூக்கி நிறுத்த போறது நீங்க தான் மேடம் அப்படின்னு நயன்தாராவை உட்கார வச்சு மொத்தமா மண்டையை கழுவி இந்த படத்துல நடிக்க வச்சாங்க. பட் இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஹீரோயின் அந்தஸ்து குறைஞ்சு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை நயன்தாரா தவற விட்டுருக்காங்க.
நிறைய ப்ரொடியூசர்ஸும் நயன்தாராவை ஹீரோயினா பாக்குறதையே நிறுத்திட்டாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இந்துஜா ரவிச்சந்திரன். இவங்களுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டுக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அழகுக்கும் கண்டிப்பா இன்னைக்கு தமிழ் சினிமால பெரிய ஆளா வந்திருக்கணும். ஆனா ஆர்கே சுரேஷ் நடிச்ச பில்லா பாண்டி படத்துல ஒரு செகண்ட் ஹீரோயினா நடிச்சதுனால இவங்களோட மொத்த சினிமா கேரியரும் போச்சு. இன்னைக்கு வரை இந்த படத்துல நடிச்சதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களாம். இந்த படத்தின் மூலமா இந்துஜா ரவிச்சந்திரன் அப்படின்னாலே ஒரு கிளாமர் காட்சிக்கு நடிக்க மட்டும்தான் தேவைப்படுவாங்க. ஒரு நல்ல கதையை கொண்டுட்டு இவங்க கிட்ட போய் வேஸ்ட் அப்படின்னு இந்துஜா ரவிச்சந்திரனுக்கு ஒரு முத்திரையே குத்திட்டாங்க. இன்னைக்கு வரை இந்த படத்துல நடிச்சதுக்கு டிப்ரெஷன்ல சுத்திட்டு இருக்காங்க இந்துஜா.